திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களுடைய சிந்தனைக்கு அன்பர்களே, அடியேன் சிவபாலா. அதிகாலை நாம் எழுந்து வேலைகளை செய்வதனாலும் அதிகாலையிலே நாம் விழித்து கொண்டோமையானால் அதனால் நிகழ்த்தும் அற்புதங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நாம் இப்பொழுது ஒரு சிறிய சிந்தனையாக நாம் இப்பொழுது சிந்திப்போம். அதனால விடிய காலையிலே நம்ம எல்லாம் எழுந்து விட வேண்டும் என்பதுதான் இத இந்த ஒரு பதிக இந்த ஒரு சிந்தனையினுடைய ஒரு குறிப்பு. இறைவன் நமக்கு கொடுத்த பரிசு இந்த அதிகாலை பொழுது. அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பது நம் கையில் தான் இருக்கிறது. நம் முன்னோர்கள் விடியற்காலை எழுந்து பல வேலைகளை சலிப்பு இல்லாமல் செய்வார்கள். ஆனால் இன்று நாம் இப்பொழுது இருக்கும் இந்த காலகட்டத்தில் எப்பொழுது தூங்குவது, எப்பொழுது எந்திரிப்பது, எப்போது என்று கூட நாம் வந்து வரைமுறை இல்லாமல் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். ஆனால் இப்பொழுது நாம் அனைவரும் நாம் உடல்நிலையை இயற்கைக்கு மாறாக மாற்றி வருகிறோம். அதனாலோ என்னவோ நம்மளுடைய உடலில் அத்தனை நோய்கள் வர வழி கொடுக்கிறோம். அனைத்து மறந்து, இதெல்லாம் நம்ம மறந்து நம் தாத்தா பாட்டி முன்னோர்கள் வழியில் செல்வோம். வரும் நோய்களுக்கு வணக்கம் சொல்லி குட் பை சொல்லி அனுப்புவோம். அதிகாலையில் எழுந்து பாருங்கள். ஒரு நாளாவது காலை அதிக இரைச்சல் இருக்காது. மன அமைதியாக, மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக அந்த நேரத்தில் இருக்கும் இனிமையான காற்று, இயற்கையின் அழகும் உடலுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும். நம் மூளை அதாவது டென்ஷன் இல்லாமல் அமைதியாக சந்தோஷமாக இருக்கும். இந்த அதிகாலை பொழுதில் நாம் எழுந்தோமேயானால் மூளைக்கு செல்லும் நரம்பின் துவாரத்தில் இருக்கும் நீர் கலக்கம் இல்லாமல் பரிசுத்தமாக இருக்கும். சித்த மருத்துவத்திலும் இதைத்தான் சொல்கிறார்கள், அதிகாலையில் எழுங்கள் என்று. இதனால் நாம் மனதிலோ அல்லது மூளையிலோ ஏற்படும் நேர்மறை சிந்தனைகளை வளர்ந்து மன அழுத்தத்தை குறைக்கும் ஹார்மோன்களை தூண்டுவதற்கு பயன்படுகிறது. பூமி விடியற்காலை தான் குளிர்ச்சியாக இருக்கும். அப்படி குளிர்ச்சி அடைந்து நிறைவாக இருக்கும் அப்போதுதான் நம்மளுடைய உடலில் வளர் சிதை மாற்றங்கள் பல்வேறு செயல்பாடுகள் காரணமாக வாத பித்த கபமாகிய மூன்று உயிர் தாதுக்களும் திடமாக நிலை பெற்று சீரான ஆரோக்கியத்தை கொடுக்கும் நாம் அதிகாலையில் எழுவதினாலே.
முக்கியமான விஷயம், வாழ்க்கையில் மன தைரியமும் அதீத நம்பிக்கையும் வருவதற்கு கூட விடியற்காலையில் எழுந்து பழகுங்கள். இதை ஆராய்ச்சியாளர்கள் உறுதிப்படுத்தி உள்ளார்கள். அதிகாலையில் குழந்தைகளுக்கு பாடங்களை சொல்லிக் கொடுங்கள், படிக்க வையுங்கள். அவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். அதனால்தான் காலை எழுந்தவுடன் படிப்பு என்று பாடியிருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். நேரம் இல்லை, என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது, உடல் சோர்வாக இருக்கிறது என்றெல்லாம் கூறுபவர்கள் கூட அதிகாலையில் எழுவதால் வேலைகளை செய்ய கூடுதல் நேரம் கிடைக்கும். தூக்கம் இல்லாமல் சிரமப்பட்டால் கூட அதிகாலையில் எழுந்து பாருங்கள், இரவில் ஆழ்ந்த உறக்கம் வரும். அதே நேரத்தில் அதிகாலையில் எழுவதற்கு இரவு ஒன்பது முதல் பத்து மணிக்குள் உறங்கச் செல்வதும் முக்கியம். நேரத்தோடு எழுந்து நேரத்தோட தூங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அதிகாலையில் நம்மளுடைய வீட்டில் உள்ள குழந்தைகளையும் எழுந்து அவர்கள் படிக்கவோ வேலைகளை செய்யவோ பழக கற்றுக் கொடுங்கள். ஏனென்றால் இளம் வெயிலின் அழகு நாம் உடலில் பட்டால் வேற எதுவும் இருக்கும் கிருமிகளை அழித்து எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். ஆகவே பெற்றோர்களே, உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். மறவாதீர்கள், விடியற்காலை எழுவதை கற்றுக் கொடுங்கள். குழந்தைகளுக்கு விரைவாக பேச வைக்க வேண்டும் என்றாலும் கூட அதிகாலையில் எழுந்து பழக சொல்லுங்கள். இப்போ கிராமப்புறங்கள்லாம் பார்த்தோம்னா பாடுறதுக்காக விடிய காலம் எந்திரிச்சு தண்ணிக்குள்ளெல்லாம் நின்று பாடுவாங்க. அது ஒரு பயிற்சி. அந்த மாதிரி அதிகாலை பயிற்சி கொடுப்பது கிராமங்களில் இன்னும் நடைமுறையில் தான் இருக்குது. அது நம்மளுடைய பாரம்பரிய பாரம்பரிய பழக்கம். அது அதிகாலையில் எழுவதால் கிடைக்கும் பலனோ ஏராளம். அதை ஏதோ காரணங்களை சொல்லி தவற விட்டு விடாதீர்கள். பெரும்பாலும் விடியற் விடியற்காலையில் எப்பொழுதும் நம்முடைய மூளையும் உடலும் அமைதியான சூழலில் இருக்கும். அந்த நாளில் செயல்திறன் அதிகரித்து வாழ்க்கை தரம் உயரும். ஆகவே அதிகாலை எழும் பழக்கத்தை வழக்கமாக்கிக் கொள்வது நம்மளுடைய உடலுக்கும் மனதிற்கும் பெரும் அளவிலான நன்மையை கொடுக்கும் என்பது உண்மை. ஆகையால் முடிந்தவரை நாம் அனைவரும் அதிகாலையில் எழுந்து இனியாவது அதிகாலையில் எழுவதற்கு முயற்சி செய்வோம். நாம் மட்டும் இதை செய்வதோடு நின்று விடாமல் நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கும் இந்த நன்மையை எடுத்து கூறி அதிகாலையில் எழும் பழக்கத்தை கற்றுக் கொடுப்போம். உடல் நலமும் மன அமைதியும் பெற்று நலமோடு வாழ்வோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். சிவபாலா, ஜெர்மனியிலிருந்து சிவா திருச்சிற்றம்பலம்.